ஓகேவா? வணக்கம் மக்களே, ZENMART வாடிக்கையாளர் அத்தனை பேர்த்துக்கும் நம்ம மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். நமக்கு குமரமலை ஃபர்னிச்சர் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பரிசா ஸ்கூட்டி வந்து நமக்கு ப்ரைஸ் இருந்தது.
முன் நான்காம் பாகத்தில்
அதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது பத்தொன்பது ஆதிகேசவன் சன் ஆஃப் வெள்ளைச்சாமி, முள்ளிப்பட்டி, மேலத்தனி, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நமக்கு சீட்டு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி வந்து ப்ரைஸாக விழுந்திருக்கு. அவங்க அதை சேஞ்ச் பண்ணி டிவிஎஸில் ஜஸ்ட்டு ஒன் டென் வந்து நமக்கு வந்து பைக் எடுத்துக்கிட்டாங்க. வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்ப்பா, வாழ்த்துக்கள். எப்படி ப்ரைஸ்லாம் விழுகுன்னு எப்படி சொல்லுங்கள், ஏதாவது கம்பெனி பற்றி சொல்லுங்கள். குழுக்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
குருக்கள் பார்க்கல தம்பி.
ஆ பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
வாங்க, இப்படி வாங்க
நான் நான் போன
இங்க
வாங்க வாங்க.
நான் போன தடவை செய்து தான் போட்டிருந்தேன்.
வேற என்ன?
ஆ
இந்த தடவை போடலை.
போடலை. ஓகே ஓகே, நீங்கள் போடலை, அக்கா அக்கா உங்கள் பொண்ணு போட வச்சுட்டீங்க.
நல்லா பார்த்துருக்கோம்.
வாழ்த்துக்கள்.
செல்லுலே இங்கேருந்தே லைவாக இதுவாக இங்கேருந்து பார்க்குறது.
ஓகே,
அதில் பிடிச்சிருந்ததுனால தான் ஸ்கூட்டி வந்து இது பண்ணி சீட்டு போட்டோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ எப்படி ஸ்கூட்டி விழுந்தோடனே எப்படி தோணுச்சு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணா.
சந்தோஷமா இருந்துச்சுங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
யார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க ஃபஸ்ட்டு? அப்பா சொன்னாங்களா?
ஆமாம், ஆ அவங்க தான் எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி விழுந்திருக்குப்பா, உங்கள் ஏரியா தான், அந்த மாதிரி ஆதிகேசவன் சொல்லி சொன்னாங்க.
மருதமுத்து. ஓகே, ஆ ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிண்ணா.
மேலும் மேலும் சீட்லாம் போட்டு நிறைய சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மருதமுத்து சார் வந்து நிறைய சீட் பிடிச்சிருக்காங்க. அவங்க மூலியமாக பிடிச்சவங்கள்ட்ட தான் ப்ரைஸ் விழுந்திருக்கு. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ம் ரொம்ப நன்றி.
கட் பண்ணி.